அதாவது திகாவினர் அந்த அரியலூர் மாவட்டத்துல திகாவினரினுடைய பெரியாரிஸ்டுகளின் மேடைகளில் ஏறிக்கொண்டு கி வீரமணி அவர்களின் தலைமையில என்ன பேசுனாங்கன்னா, seeman அவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார், அதை பார்ப்பதற்கே எங்களுக்கு பயமா இருக்கு. அதாவது வந்து இளைஞர்கள் எல்லாருமே வந்து seeman பக்கம்தான் நிற்கிறார்கள், திமுக பக்கமோ திக பக்கமோ இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே கிழடுகள் தான், அதாவது முதியவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு யார் பேசியிருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ கண்ணன் அவர்கள் தான் வந்து அந்த மேடையில கதறு கதறு கதறுன்னு கதறி இருக்காரு.
அந்த யூடியூப்லயும் வாட்ஸ்அப்லயும் அந்த பேச்ச, seeman பேச்ச கேட்டு கேட்டு அவன் எங்க இருந்து ஏழு சதவீதம் ஓட்டு வாங்கினான்னு எங்களுக்கும் ஒண்ணும் புரியல. நாம கூவி கூவி கத்தினாலும் ஓடி ஓடி உழைச்சாலும் நமக்கு உழுற வாக்குதான் உழுதுட்டு இருக்கு. ஆனா ஆளையும் காணும் ஒன்னையும் காணும், தேர்தல் வந்தா ஓட்டு வாங்குறான்.
எல்லாருமே நினைக்கலாம், என்னதான் நாங்க அவரை பத்தி வந்து விஷயங்களை வந்து பரப்பக்கூடாது, செய்திகள் வெளியிடக்கூடாது அப்படின்னு பல விஷயங்கள் பண்றோம். அதெல்லாம் பண்ணாலும் seeman வந்து வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறார், அவருடைய கட்சியும் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது.
சிலருடைய பெயர்களை நாம் குறிப்பிடாமலேயே பேசலாம் என்று கருதினோம். அந்த காலம் கடந்து விட்டது என்று கருதுகிறேன். நாம் தமிழர் கட்சியையும் சீமானையும் எதிர்க்க வேண்டிய, நேரடியாக எதிர்க்க வேண்டிய கட்டத்திற்கு நாம் வந்துவிட்டோம். என்னை காட்டிலும் தமிழ்நாட்டில் சீமானுக்கு இன்றைக்கு கூடுதலாக ஆதரவு இருக்கிறது என்பதை சொல்வதற்கு நான் வெட்கப்படவில்லை.